இப்போ நான் முந்நூறு கிராம் அயிலை எடுத்து நான் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம மசாலா தடவி எடுத்துக்கலாம் வறுவலுக்கு. இல்லை ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், மீனுக்கு தேவையானது. லெமன் பிழிஞ்சுக்கிட்டுக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்ந்து கலந்து விட்டுக்குங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ மீனில் நம்ம தடவி கொடுத்துக்கோங்க மசாலா. இந்த மாதிரி நீங்கள் கீரி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு உள்ளேலாம் மசாலா இறங்கும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம மசாலா தடவி எடுத்துக்கிறலாம். இப்போ எல்லாம் மசாலா தடவி எடுத்தாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நம்ம உடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக விட்டு நம்ம பொரிக்கணும். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இதே போல் இப்போ இருக்கிற மீனையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. இது மேலே நம்ம கொஞ்சமாக சோம்பு தூவி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கருவேப்பிலையும் தூவி கொடுத்துக்கோங்க. சிம்மிலே வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றி தவா ஃப்ரை தான் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் மசாலா பரட்டின மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலா உதிரவே உதிராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மல்லி, ஜீரகம், சோம்பு, கசகசா இதெல்லாம் இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். அது கூட காரத்துக்கு ஒரு வார ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன்.
ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கைப்பிடி தேங்காய், இதையும் நம்ம இது கூட நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், அது கூட ஒரு தக்காளி, இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கின போதும். இதை ஆற விட்டு நம்ம எல்லாத்தையும் இப்போ வறுத்ததெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நான் நானூறு கிராம் மீன் எடுத்திருக்கேங்க. நல்லா வால், தலை, துண்டு எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மீனில் உப்பு பிடிக்கிறதுக்காக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நம்ம பரட்டி எடுத்துக்கிறலாம். இது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், உப்பு. இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ மீனெல்லாம் நம்ம உப்பு போட்டு தடவி மசாலா பிடிக்கிற மாதிரி தடவி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா தடவி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்குங்க. கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு பல் பூண்டு இருக்குது, அதையும் சேர்த்துக்குங்க. ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஏற்கனவே மசாலாவுக்கு ஒரு தக்காளி வதக்கியிருக்கோம். இப்போ ஒரு தக்காளி சேர்த்து விட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கறதுக்காக உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ மசாலா ஓரளவுக்கு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் எல்லாம் அரைச்சி நம்ம மசாலா இப்போ கூட்டி வச்சுருக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்ததுனால இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு சைடாக மூடி போட்டு கொதிக்க விட்டுக்குங்க. இப்போ நம்ம திறந்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம மீனை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்துக்கலாம். இதில் நான் மாங்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி இதை ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டிருக்கோங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். அருமையான மீன் குழம்பு இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோங்க. நல்லா தோசைக்கு இட்லிக்கெல்லாம் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்குங்க. நான் எப்பயுமே சொல்கிறதாங்க மீன் குழம்பு பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமு, அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் மீன் உடையாமல் அருமையாக அப்படியே இருக்குங்க தட்டில் எடுத்து சாப்பிட்றதுக்கு. மாங்காயும் நீங்கள் இந்த மாதிரி நான் போட்ட மாதிரி ஸ்டேஜில் போட்டிங்கனாக்கும் மாங்காயும் நமக்கு குழஞ்சி போகாதுங்க, எடுத்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, மீன் எல்லாமே முழுசாக இருக்குங்க. கிண்ட வேண்டாம் சும்மையும் மீனை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. நான் இன்றைக்கி வச்ச மெத்தடில் வச்சு பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.